சைக்கிள் பஞ்சர் போட்டவர் இன்று அமைச்சர். தமிழகத்தில் இப்படி நடக்குமா? சாதித்தது எப்படி? சிறு வயதில் தந்தையின் சைக்கிள் கடையில் உதவி புரிந்த திகம்கர் தொகுதி எம்பி வீரேந்திரகுமார் காடிக் தற்போது பிரதமர் மோடி அரசில் கேபினட் அமைச்சராக அரசியல் வாழ்வில் உயர்ந்துள்ளார். பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இவர் மத்திய பிரதேசம் திகம்கர் தொகுதியில் போட்டியிட்டு அவரை எதிர்த்து போட்டியிட்ட congress வேட்பாளர் குமன் உர்ஃப் பங்கஜ் அகிர்வாரை காட்டிலும் நான்கு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூற்று பனிரெண்டு வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்றார். பாஜக சார்பில் போட்டியிட்ட வீரேந்திரகுமார் ஒட்டுமொத்தமாக ஏழு லட்சத்து பதினைந்தாயிரத்து ஐம்பது வாக்குகள் பெற்றார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளவர்தான் வீரேந்திரகுமார் காடிக். மத்திய பிரதேச மாநிலம் சாகரை சேர்ந்த இவர் சிறு வயதில் தனது தந்தையின் சைக்கிள் கடையில் பழுது பார்ப்பது, பஞ்சர் ஓட்டுவது போன்ற உதவிகளை செய்து வந்துள்ளார். அதன் பின்னர் படிப்பில் கவனமும் தேசியத்தின் பக்கம் ஈர்ப்பும் கொண்டவராக இருந்துள்ளார். சைக்கிள் கடையை நடத்தி கொண்டே பட்டப்படிப்பை முடித்தார். மேலும் குழந்தை தொழிலாளர் துறையில் முனைவர் பட்டம் பெற்றார். பாஜக கொள்கை ஈர்ப்பினால் கட்சியில் இணைந்து சமூக சேவைகளை செய்து வந்தார். வீரேந்திரகுமார் காடிக்கின் திறமையை கண்டு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் மக்களவை தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட வாய்ப்பளித்தது பாஜக. அரசியல் களத்தில் தான் போட்டியிட்ட முதல் தேர்தலில் வெற்றி பெற்றார். அதன் பிறகு நான்கு முறை சாகர் எம்பியாக இருந்துள்ளார். பின்னர் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு உருவாக்கப்பட்ட திகம்கர் தொகுதியில் இருந்து தனது வெற்றி பயணத்தை தொடர்ந்தார். பிரதமர் மோடியின் முதலாவது பதவிக்காலத்தில் இணையமைச்சரானார் வீரேந்திரகுமார் காடிக். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற மக்களவை இடைக்கால சபாநாயகராக அவர் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது பதவிக்காலத்தில் கேபினட் அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இந்த முறை அவர் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இந்த வாய்ப்பை வழங்கிய பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துள்ளார். இன்னும் சாதாரண வாழ்க்கையில் நம்பிக்கை கொண்டுள்ளேன். நான் இப்போது அமைச்சராக இருக்கின்றேன். ஆனால் என் துணிகளை நானே துவைக்கிறேன் என கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி ஜனாதிபதி முதல் அனைத்து உயரிய பதவிகளையும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு வழங்கி அதிகாரம் அளித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லை, திமுக வந்து கூட்டணி கட்சிகள் வந்து அது பலமாக இருந்தது.
ம்.
ரெண்டாவது மாநிலத்தை ஆளுங்கட்சி இருக்கிறதுனால அவங்களால வந்து அந்த இலக்கை வந்து ஈஸியாக அடைய முடியுது.
ம்.
அதே நேரத்தில் எதிர்த்தரப்பில் வந்து அதிமுக கூட்டணி வந்து பலமாக இல்லை. அதிமுக கூட்டணியில் சேரும்னு சொல்லி நினைச்ச கட்சிகள் சிலது வந்து பாஜக கூட போனதுனால அதிமுகவுக்கு கொஞ்சம் பின்னடைவு.
ம்.
அதிமுக கூட்டணியும் கொஞ்சம் பலமாக இருந்ததுன்னா திமுகவுடைய இவ்வளோ பெரிய வெற்றி வந்து நிச்சயம் மடைப்பாட்டு மாற்றப்பட்டிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். இல்ல, இப்ப அந்த நாற்பது நாட்கள் வெற்றி பெற்றனால என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
என்ன ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டெத்துன்ற கதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சும் கூட அந்த நிலை தான்.
ம்.
நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்க. கடந்த முறை அவங்க முப்பத்தொம்போது எம்பிக்கள் இருந்தாங்க.
ம்.
அப்போது கடந்த ஐந்து ஆண்டுகளும் எதுவும் அவங்க செய்யல செய்யலை. இப்போது அவங்க எதுவும் வந்து, ஏன்னா அங்கே சென்ட்ரலில் பாஜக கவர்மெண்ட் இருக்கிறதுனால இவங்களால எதுவும் செய்ய முடியாது. அப்படியே மீறி இவங்க அந்த நாற்பது எம்பிக்கள் மூலிமா இவங்க சில விஷயங்கள் சாதிக்கலாம்னு சொன்னால் அது இவங்க மீது வரக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த என் இடி, ஐடி இது போன்ற விஷயங்கள்லேருந்து இவங்க தற்காத்துக்கு ஒரு இந்த நாற்பது எம்பிக்கள் ஒரு கேடயமாக பயன்படுவாங்களே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நாற்பது எம்பிக்கள் ஒரு கேடயமாக இருப்பாங்க அப்படின்றது என்னுடைய பார்வையில் தெரியல.
ம். ம். இல்ல, இந்த முறை அமைதியாக இருக்க மாட்டாங்க நாற்பது எம்பிகளும், மக்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்வதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்ல, கடந்த முறை என்ன பண்ணீங்க, கடந்த முறை ஏன் அமைதியாக இருந்தீங்க அப்படின்ற கேள்வி வருதா இல்லைங்களா?
ம்.
இந்த முறை நாங்கள் வாங்கி கொடுப்போம்னா அப்போ கடந்த முறை நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்றது வெட்ட வெளிச்சமாகுதா இல்லையா?
ம்.
ரெண்டாவது, இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பல கோடிகளுக்கு அதிபதிகள் தான் போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா விசிகா, கம்யூனிஸ்டுகளை தவிர்த்து மற்ற எல்லா கட்சியுடைய எம்பிக்களும் பார்த்தீங்கன்னா பல நூறு கோடிகளுக்கு அதிபதிகளாக இருக்காங்க போது அப்போ இவங்க போய் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் வந்து மத்திய பாஜக அரசை எதிர்த்துக்கிட்டு இவங்க வந்து வாதாடி அதை மீட்டு கொடுப்பாங்கன்றது எந்த நிச்சயமும் இல்லை.
ம்.
இவங்க இவங்களுடைய அந்த சொத்துக்களை அதிகரிக்கிறதுக்கும் இருக்கிற சொத்துக்களை எந்த ஆபத்தும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறது தான் இவங்க இந்த எம்பியை அவங்க வந்து கேடயமாக பயன்படுத்துவாங்களே தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியல.
ம். ம். ஓகே, தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றி உள்ளார்கள் அப்படின்னு சொல்லி தமிழச்சி தங்கப்பாண்டியன் சொல்லியதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவங்க வந்து அப்படிதான் பேசுவாங்க.
ம்.
அதே நேரத்தில் வந்து பாஜக வந்து கடந்த முறை ஒரு ஒரு அறுதி பெரும்பான்மையோடு வந்து சில பல சட்டங்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வேளாண் திருத்த மசோதா கொண்டு வந்தது உட்பட, அப்புறம் வந்து சிஏஏ இது போன்ற இந்த சிறுபான்மை இஸ்லாமிய மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான இந்த சட்டங்கள் அது போல் வந்து தொடர்ந்து அவங்க கொண்டுட்டு வந்தது.
ம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.